ஹாய், ஹலோ, வணக்கம் என் அன்பார்ந்த இயேசுவின் மக்களே. உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் கொடுக்கிற வசனம் 1:2, தானியேல் 1:2. அதில் என்ன பார்க்கிறோம் என்றால், யோயாக்கீம் என்ற அரசன் ஆண்டு கொண்டிருந்தான் யூதா தேசத்தை. அவனுடைய 3ஆம் வருஷத்திலே பாபிலோன் ராஜா நெபுகத்நேசர் படையெடுத்து வந்து அதை தோற்கடித்து ஆளத் தொடங்கினார். அப்பொழுது அவர் நல்ல ஞானிகளையும் புத்தியில் தேர்ந்தவர்களையும் கல்தேயரின் பாஷை அறிந்தவர்களையும் தேர்ந்தெடுக்க சொன்னார். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் தானியேல். அவர்கள் பேர் மாற்றி வைக்கப்பட்டது. தானியேல், சாத்ராக், மேஷாக், அபித்நகோ. தானியேல் தான் சாத்ராக், மேஷாக், அபித்நகோ அவனுடைய நண்பர்கள். ஒரு நாள் நெபுகத்நேசருக்கு சொப்பனம் காண்கிறார். அதை யாராலும் சொல்ல முடியும் இல்லை என்று, எந்த சாஸ்திரிகளாலும் அந்த யூதா தேசத்தில் சொல்ல முடியவில்லை என்று அவர்களை எல்லாம் கொல்ல எத்தனித்தார் ராஜா. அப்பொழுது பிரதானிகளின் தலைவன் தானியேலை அழைத்து வந்து ராஜாவிடம் சொல்லுகிறார், தானியேலும் உங்களுடைய சொப்பனத்தை பற்றி நான் சொல்ல எனக்கு அவகாசம் கொடுங்கள் என்று சொல்லி தேவனை வேண்டி அந்த சொப்பனத்தை பற்றி அவருக்கு சொல்ல போகிறான். அப்பொழுது சொப்பனம் என்னவென்று முதலில் தானியேல் சொல்லுகிறார். ஒரு சிலையை கண்டான் நெபுகத்நேசர். அதன் தலை பொன்னாக இருந்தது, அதனுடைய தோளும் தலைக்கு கீழும் வெள்ளியாக இருந்தது, வயிறும் காலும் வெண்கலமாக இருந்தது. அந்த கால்களின் கீழே இரண்டாக பிரிந்த கால்கள், ஒன்று மண்ணாக இருந்தது, ஒன்று இரும்பாக இருந்தது. அதே போல இரண்டு பாதங்களும் இரும்பாக ஒன்றும் களிமண்ணாக ஒன்றும் இருந்தது. இந்த சிலையை பர்வதத்திலிருந்து வந்த ஒரு பெரிய கல் இடித்து விடுகிறது. அந்த கல் பெரிதாகி வளர்ந்து பெரிதாகி வளர்கிறது. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், தலையாகிய பொன் தான் நெபுகத்நேசர். அவருக்கு பின் மற்ற ராஜாக்கள் எல்லாம் வருவார்கள். அவர்களெல்லாம் கீழே அழிந்து போய் மண்ணோடு மண்ணாக போய்விடுவார்கள். கடைசியில் இரும்பும் களிமண்ணுமாக இருக்கிற இரண்டு ராஜ்யம் வரும். இப்படித்தான் அர்த்தம் சொல்லுகிறார்.